ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலையில் இன்றைக்கி டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5:30 மணிக்கு தான் எந்திரிச்சது. கொஞ்சம் முக்கியமான நாள்லாம் இருக்குது இல்லையா, அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணிக்கெலாம் எந்திரிப்பேன். அப்போ தான் கொஞ்சம் பூஜை வேலைலாம் செய்யறது கரெக்டாக இருக்குன்ட்டு. நார்மல் டே அப்படின்றதால பார்த்தீங்கன்னா ஒரு 5:30 மணி 5:15 அப்படின்ற டைம் மட்டும் தான் எந்திரிப்பேன். ரொம்ப சீக்கிரமாலாம் எந்திரிக்க மாட்டேன். காலையில் எந்திரிச்சு எப்பவும் போல் போர்ட்டிக்கெல்லாம் கழுவி விட்டுட்டேன். ஒரு சிஸ்டர் மட்டும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து வீடியோவில் வந்து நான் ரிப்ளை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். டெய்லியுமே வந்து புடவை தான் கட்டணுமா, ஐயப்ப சாமி மாலை போட்டிருந்தா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்படிலாம் கிடையாது. எனக்கு என்னவோ அந்த அவன் கோயிலுக்கு போகிற வரைக்கும் புடவை கட்டணும்னு தோணுச்சு. அதனால் வந்து புடவை கட்டியிருக்கேன். அந்த மாதிரி இந்த பக்கெட்டு, ஜெக்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக தான் யூஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா நாம் வந்து வேறு மாதிரி ட்ரெஸ்லாம் வந்து யூஸ் பண்ணியிருப்போம் அந்த பக்கெட். அதனால புதுசாக தான் பக்கெட்டு, ஜெக்கு இது எல்லாமே யூஸ் பண்ணுவேன். இதை கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா எடுத்து மேலே வச்சுருவேன். அதுக்கப்புறம் மாலை போட்ட பிறகு எடுத்து யூஸ் பண்ணிப்பேன். இந்த மாதிரி தான் நான் வந்து செஞ்சுட்ருக்கேன். அது மாதிரி டெய்லியும் தலைக்கு குளிக்கணுமான்னு வந்து கேட்டிருந்தீங்க. தலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே குளிச்சா சுத்தமாக நம்மளால முடியாது. எனக்கு வந்து தலை வலிக்கும். அதனால பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை. மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிட போகிறதில்ல, வேறு எதுவும் இல்லை இல்லையா? அதனால வந்து நான் மேலுக்கு தான் குளிப்பேன். வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை மட்டும் தலைக்கு குளிச்சுப்பேன். அவங்கவுங்க உடம்பை பொறுத்து டெய்லியும் குளிக்கிறதுனாலும் குளிச்சிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பேன். அது மாதிரி தலையில் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வரைக்குமே எண்ணெய் வைக்காமல் இருப்பேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் பெரியவங்க சொன்னாங்க. அதனால தலைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா எண்ணெய் வைக்காமல் அப்படியே மட்டும் இருப்பேன். எனக்கு தெரிஞ்சதை வந்து சொல்லியிருந்தேன். வேறு எதனா டவுட்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வாசல்லாம் கோலம் போட்டுட்டு மேலே போயிருந்தால் மஞ்சக்காட்டு மைனா மாதிரி என்னோட செடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் 5 ரோஸு வந்து அப்படியே டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்தது. பார்க்கறதுக்கே அழகாக இருந்தது. பறிக்கவே மனசு வரல. இருந்தாலும் பூத்ததை நேற்று ஊருக்கு போகிறப்பே பார்த்தீங்கன்னா பார்த்தேன். சரி கொஞ்சம் மொட்டா இருந்தது. இன்னைக்கு காலையில் வந்து பார்க்குறேன் எல்லாம் வந்து அப்படியே வெயிட்டாக ஆடிட்டு இருந்த மாதிரி இருந்தது. சரி எல்லாத்தையும் பறிச்சிடலாம் அப்படின்னு பறித்து எடுத்துட்டேன். சங்கு பூ டீ போடலாம் அப்படின்னு சங்கு பூவுமே பறித்து எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். ஆனால் டீ போடுறதுக்கு தான் டைம் இல்லை. சரி நாளைக்கு போட்டுக்கலான்றதுக்காக இன்றைக்கி காலையில் வேலை செய்ய ஆரம்பித்தேன். இது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, பெரிய நெல்லிக்காய், அதில் வந்து ஸ்வீட் மாதிரி செய்யலான்னு செஞ்சுருந்தேன். நேற்று நைட்டு செஞ்சுட்டேன். ரெசிபி வேணுன்னா சொல்லுங்கள். ரெசிபி எடுத்திருக்கேன், கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நான் எப்படி வருமோன்னு நினச்சேன், ஆனால் சூப்பராக வந்துருந்தது. இந்த நெல்லிக்காய் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது ஜூஸ் போட்டு குடிச்சா எனக்கு ஏனே தெரியல, ஒரே டைம்ல வந்து சளி பிடிச்சிக்குது. அதனால தான் இந்த மாதிரி சாப்பிட்லான்னு செஞ்சுருந்தேன். பரபரப்பான வேலைக்கு நடுவில் நமக்காக ஒரு ஜூஸ் போட்டு குடிக்கணும்னு இது வந்து முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டு இருக்கமே, நம்மளை வந்து பார்த்துக்கணுன்றதுக்காக டெய்லி ஏதாவது ஒரு ஜூஸ் போட்டு குடிக்கலான்னு இன்னைக்கு கேரட்டு கொஞ்சமாக வந்து தேங்காய், அதுக்கப்புறம் ஏலக்காய் ஒன்று போட்டு நல்லா குடித்தேன். நல்லாவே சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி ஏதாவது வந்து செஞ்சு கொடுக்கணும், நமக்குன்னு வந்து டைம் எடுத்துக்கணும் அப்படின்னு வந்து மனசுக்குள்ளே தோணுது. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வர வர மாமி கழுத போல ஆனான்ற கதை மாதிரி கொஞ்ச நாள் செய்வேன், அதுக்கப்புறம் வந்து விட்டுடுவேன். இன்னைக்கு எல்லா காயும் போட்டு கதம்ப சாம்பார் மாதிரி வச்சுட்டு கோஸ் பொரியல், அதுக்கப்புறம் வாழைப்பூ வடை தான் செஞ்சிருந்தேன். வாழைப்பூ நிறைய பேர் வேக வைக்காதீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. வேக வைக்காம சாப்பிட்டா எங்கள் வீட்டில் துவர்க்கிற மாதிரி இருக்குது, அதனால யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் சரி வேக வச்சு செஞ்சிடறது, இந்த மாதிரி சாப்பிட்டாலாச்சும் சாப்பிடுவாங்கன்றதுக்காக. வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாமி படைச்சிட்டு சாப்பிட்றோம். என் தங்கச்சி பசங்களாம் வந்திருந்தாங்க. வந்தது பார்த்தீங்கன்னா உடனே வந்து கிளம்பிட்டாங்க. கொஞ்ச நேரம் இருந்துட்டு.